பூனைக்குட்டிக்காக மீன் வாங்க போறேங்க. ரொம்ப முடியல எனக்கு, ரொம்ப அது எப்படின்னு சொல்லவும் தெரியல எனக்கு. அந்த அளவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு இன்னைக்கு. ஆ பூனைக்குட்டி அந்த பெரிய பூனை வந்து கிராசிங் எஃபெக்ட் வந்து ரொம்ப, அதனால அது நைட்டு பகலும் ரொம்ப டார்ச்சர் பண்ணுது, கத்திக்கிட்டே இருக்குது. அது வெளியே விட்டுட்டா கம்முன்னு இருக்கும், வெளியே விட்டுனா திரும்ப குட்டி போட ஆரம்பிச்சிடும். கொண்டு ஆப்ரேஷன் பண்றதுக்கு என்னால போக முடியல. அதுக்கு என்ன பண்றேன்னு கூட தெரியாம எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. நேத்து ஒன்றரை கிலோ முந்தா நேத்து வாங்கிட்டு வந்த, நேத்து ஒரு ஒரு நாள்லயே சாப்பிட்டுருச்சு. அது போட்டா தான் கம்முன்னு இருக்குங்க. அது இல்லைன்னா சாப்பிடவும் மாட்டேங்குது, ஒரு இதாகவும் மாட்டேங்குது. இன்னொன்னு வந்து அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு குட்டி கொடுத்த பாருங்க, அந்த அவங்க வந்து பூனைக்குட்டி வீட்டுல விட்டு போட்டு எங்கேயோ ஊருக்கு போயிட்டாங்க. ரெண்டு மூணு நாளா ஊருக்கு போயிட்டாங்க, வரலையாமா. அது பக்கத்து வீட்டுக்காரங்க நம்பர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க போன் பண்ணி எனக்கு பூனைக்குட்டி கத்திக்கிட்டே இருக்குதான்ட்டி, அவங்கள காணா ரெண்டு நாளா அப்படின்னுச்சு. அப்புறம் எனக்கு மனசு ரொம்ப இதாயிடுச்சு. இந்த பொண்ணு அந்த சவுண்ட் அதுலயே கேட்டுச்சு. கேட்டதுக்கு அப்புறம் நான் போய் ஆட்டோல போய் எடுத்துட்டு வந்துட்டேன். அந்த ஜன்னல் கூட இது பண்ண முடியாது. ஆனா அதை நான் வந்து அவங்க கிட்ட கத்தி வாங்கி அதை ஓபன் பண்ணி அறுத்துட்டேன். அது வீட்டுக்காரங்க திட்டினாலும் என்ன திட்டினாலும் அப்படின்ட்டு உயிர் அது அறுத்துட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். வீட்டுலதான் இருக்குது அது. இப்ப நான் அதோட வீடியோ இணைச்சு போடுறேன், அதுல பாருங்க நீங்க.
ம் என்னாச்சு என்னாச்சு? சரி சரி சரி, பா பா, பாப்போம்மா, இந்த பாப்போம்.
பா பா, இரு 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 இரு, ஏன்டா ஏன்டா ஏன்டா, இந்தா பா
சாப்பிடு. மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கணுங்க அந்த பூனைக்குட்டிக்கு, இந்த பூனைக்குட்டிக்கு எல்லாத்துக்கும். இந்த அங்கே போய் தூக்கிட்டு வந்து பாருங்க அந்த பூனைக்குட்டி ரெண்டும். ஒன்று பா பாவமாக படுத்துருக்கு சாப்பிடல, இது கொஞ்சம் தைரியமாக சாப்பிட்றாங்க. இதுக்காகவே மறுபடியும் போய் வாங்கிட்டு வந்தேனுங்க.